அருந்ததி ஶ்ரீரங்கநாதன். ஈழத்து கலைத்துறையின் உன்னதம் கலாசூரி அருந்ததி ஶ்ரீரங்கநாதன். அன்னார் பிப்ரவரி மாதம் 17ஆம் திகதி நம்மை விட்டு மறைந்த செய்தி ஈழத்து கலை உலக அன்பர்களாலும் ரசிகர்களாலும் கவலையோடு எதிர்நோக்கப்பட்டது. மாமயில் ஆடக்கண்டேன் கதிர்காமத்தில் என்று நமது ஈழத்து முற்றம் நிகழ்ச்சியிலே அடிக்கடி அவருடைய பாடல் ஒன்றை ஒலிபரப்புவேன். ஈழத்திலே நாம் வாழ்ந்த காலத்தில் கலைத்துறையில் உச்ச ஆளுமைகளில் ஒருவராக அவர் இயங்கியவர். புலம்பெயர்ந்த சூழலில் அவருடைய பாடல்களை ஒலிபரப்புகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கும் கிடைத்தது. அருந்ததி ஶ்ரீரங்கநாதன் அவர்களது குடும்பமே கலைகளை வளர்க்கும் தோப்பாக விளங்கியது. சிட்னியிலும் தொடர்ந்து கலைப்பணியாற்றிய ஜெயலட்சுமி கந்தையா புகழ்பூத்த நடனக் கலைஞர் மற்றும் ஆசிரியை. அவர் இவரின் ஒரு சகோதரி. இன்னொரு சகோதரி பரத இசை மரபு என்ற தமிழக அரசின் விருது பெற்ற நூலினை யாத்த பேராசிரியை ஞானா குலேந்திரன் அவர்கள். இவர்களோடு மூன்றாவதாக அருந்ததி ஶ்ரீரங்கநாதன் அவர்களும் சிட்னி மண்ணிலே நம்மோடு இயங்கியவர். இவர்களது தந்தை சிவசுப்பிரமணியம், தாய் வீரலட்சுமி. அருந்ததி ஶ்ரீரங்கநாதன் அவர்கள் தன்னுடைய ஆரம்ப கல்வியை கொழும்பு இந்து மகளிர் கல்லூரியிலும் உயர்கல்வியை வேம்படி மகளிர் கல்லூரியிலும் பயின்று பட்டப்படிப்பை பேராதனை பல்கலைக்கழகத்திலே கற்று BA சிறப்பு பட்டத்தை பெற்றவர். படிக்கும் காலத்திலே வட இலங்கை சங்கீத சபையின் ஆசிரியர் தர பரீட்சைக்கு தோற்றி வாய்ப்பாட்டிலும் வீணையிலும் டிப்ளோமா சான்றிதழ்களை பெற்றவர். அம்பிகா தாமோதரம், ஞானா குலேந்திரன், கேரளாவைச் சேர்ந்த சங்கீத வித்வான் ஆண்டனி மாஸ்டர், இசை மேதை மகாராஜபுரம் சந்தானம் ஆகியோரிடம் இசைக்கலையையும், கைலாயம் பிள்ளை மாஸ்டர், ஜெயலட்சுமி கந்தையா, பாலசுந்தரி பிரதாலிங்கம் ஆகியோரிடம் நடனக்கலையையும், ஆந்திராவைச் சேர்ந்த செல்வி ராஜா மற்றும் கல்யாண கிருஷ்ண பாகவதர் ஆகியோரிடம் வீணை இசைக்கலையையும் கற்றுத் தேர்ந்தவர். அவரோடு சேர்ந்து மொத்தம் 5 பெண் பிள்ளைகளும் சிவயோக சுவாமிகளின் அருட்கடாட்சம் பெற்றவர்கள் என்று மறைந்த வானொலியாளர் சுந்தா சுந்தரலிங்கம் அவர்களது அன்பு மனைவி பராசக்தி சுந்தரலிங்கம் அவர்கள் சொல்லுவார்.
அருந்ததி ஸ்ரீரங்கநாதனின் புதல்வர்கள் சாரங்கன் ஸ்ரீரங்கநாதன் மற்றும் ஷியாமளங்கன் ஸ்ரீரங்கநாதன் ஆகியோர் ஈழத்து மெல்லிசை பாடல் இயக்கத்திலும் இசைத்துறையிலும் முக்கிய பங்காளிகளாக விளங்கி வருகின்றார்கள் என்பது உலகறிந்த ஒன்று. அரசியல், விஞ்ஞானம், பொருளாதாரம் ஆகிய துறைகளிலே பட்டம் பெற்ற திருமதி அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்கள் இலங்கை ஒலிபரப்பு கூட்டு தாபனத்திலே 70களிலேயே நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இயங்கியுள்ளார். 1975ஆம் ஆண்டு சிறுவர்களுக்கான நிகழ்ச்சி தயாரிப்புக்காக ஜப்பானிய பரிசை வென்ற திருமதி ஸ்ரீரங்கநாதன் 1989ஆம் ஆண்டிலே வானொலி தயாரிப்புக்கான வானொலி சாதனை பெண் விருதையும் பெற்றுக்கொண்டவர். 1995ஆம் ஆண்டிலே வானொலியின் சிறந்த இசையாளர் என்ற ஜனாதிபதி விருது இவருக்கு வழங்கப்பட்டது. இவரது கலைச்சேவையை கௌரவிக்கும் முகமாக கலாசூரி விருதை வழங்கியுள்ளது இலங்கை அரசு. 1998ஆம் ஆண்டு சர்வதேச மகளிர் தினத்தன்று ஜனாதிபதியின் சாதனை பெண் விருது இவருக்கு கிடைத்தது. 1989ஆம் ஆண்டிலே இவருக்கு கிடைத்த மற்றுமொரு சிறந்த விருது உண்டா ஆகும். திருமதி அருந்ததி ஸ்ரீரங்கநாதனின் இசைப்பணி இலங்கையோடு நின்றுவிடவில்லை. அவருடைய இசைப்பணியை பல சர்வதேச அமைப்புகள் பாராட்டி கௌரவித்துள்ளன. 1996ஆம் ஆண்டிலே லண்டன் கேம்பிரிட்ஜில் உள்ள சர்வதேச சாதனையாளர் சங்கம் இவர் ஒலிபரப்புத் துறைக்கும் இசைத்துறைக்கும் ஆற்றிய பணியை கௌரவிக்கும் முகமாக டிகிரி ஆஃப் மெரிட் என்ற பட்டத்தை வழங்கியது. 1977ஆம் ஆண்டு லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே நடைபெற்ற தொடர்பியல் மாநாட்டிலே இலங்கை ஒலிபரப்பின் வரலாறு என்ற தலைப்பிலே இவர் உரையாற்றினார். இந்த உரைக்கு அவார்ட் ஆஃப் எக்ஸலன்ஸ் என்ற விருது வழங்கப்பட்டது. தேசிய சர்வதேச மட்டத்திலே பல்வேறு விருதுகளையும் பட்டங்களையும் பெற்றுள்ள இவர் இலங்கையின் கலாச்சார தூதுவராக பல நாடுகளுக்கு விஜயம் செய்திருப்பதுடன் மகாநாடுகளிலும் கலந்து சிறப்பித்துள்ளார். இவரது சேவைகளை பாராட்டி ஜப்பானிய சர்வதேச பல்கலைக்கழகம் கௌரவ கலாநிதி பட்டத்தை வழங்கி கௌரவித்துள்ளது. கலாசூரி திருமதி அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்கள் 1999ஆம் ஆண்டிலே இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் தமிழ்ச்சேவை பணிப்பாளராக நியமிக்கப்பட்டார். பிப்ரவரி மாதம் 17ஆம் திகதி நம்மை விட்டு மறைந்த அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்களது ஆன்மா இறையடி சேர்ந்து இளைப்பாற எம் பிரார்த்தனைகள்.
இந்த பகிர்வினுடைய உசாத்துணை குறிப்புகளை வழங்கிய வானொலி மஞ்சரி ஏப்ரல் 1999 மற்றும் நூலகம் தளம் ஆகியோருக்கு இதயபூர்வமான நன்றிகள்.